இப்போ குக்கர் சூடாயிருச்சு, நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறலாம். இப்போ நான் கொஞ்சமாக வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, அப்போ தாங்க நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இடித்து எடுத்திருக்கேன், பூண்டு இடித்து எடுத்திருக்கேங்க, இஞ்சி இடித்து தான் எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம போட்டுக்கிடலாம். இது கூட நான் கால் எடுத்து வச்சு நம்ம போட்டுக்கலாங்க. நல்லா மஞ்சப்பொடி போட்டு நல்லா க்ளீனாக கழுவி தாங்க எடுத்துருக்கோம். இப்போ அதையும் போட்டு உப்பு போட்டுக்கலாங்க, தேவையான உப்பு சூப்புக்கு. கால் வதக்கும் போதே உப்பு போட்டு வதக்கிக்கோங்க, அப்போ தான் நமக்கு உப்பு பிடிக்குங்க காலில். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு பொடி இடித்து எடுத்துருக்கேங்க. இப்போ அதையும் நம்ம போட்டுக்கிறலாம். இப்போ கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கலாங்க, ஒரு ஃப்ளேவருக்காக தான். நல்லா வதக்கணும். பார்த்திங்களா, அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது இல்லையா, நல்லா வதக்கிறதுங்க. அப்போ தான் நமக்கு அந்த காலோட நீரெல்லாம் இறங்கி வருங்க வதக்கும் போது. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிறலாம். ஏன்னா கால் வெந்து நமக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு வேணுங்க. உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாங்க, உங்களுடைய விருப்பத்தக்கன நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம இப்போ பத்து விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னா சூப்பராக நமக்கு அருமையாக பார்த்திங்களா ஆட்டுக்கால் சூப் ரெடி ஆயிடுச்சுங்க.
நான் ஏற்கனவே இங்கே சட்டி சூடாக்கி வச்சுருந்தேன். அடுப்பு பற்ற வச்சு சிம்மில் போட்டிருந்தால இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அது கூடவே நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கலந்து கொடுத்துக்கலாம். அது கூடவே ரெண்டு வத்தல் காரத்துக்கு, கொஞ்சம் கருவேப்பிலை, இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ அதையும் கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ அது கூடவே நான் கழுவி வச்சு லிவரையும் சேர்த்துக்கிறேன். இதில் எல்லாமே மிக்ஸ். இப்போ லிவருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ நம்ம நல்லா கலந்து கொடுத்துக்கலாம்.
இப்போ ஈரலை நல்லா நம்ம மூடி போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சதை திறந்து கிண்டி கொடுத்துக்கணுங்க. இடையிலே நம்ம கிண்டி கொடுத்துக்கிறணும், ஏன்னா அடி பிடிச்சிரும். அதுக்காகத்தான். அதாவது நமக்கு சிக்கன் லிவர்னால் வேகமாக வெந்துருங்க, மட்டன் லிவர்னால கொஞ்சம் லேட் ஆகும். அப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம் நல்லா. இப்போ நம்ம லிவரை பார்த்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு தண்ணி வற்றி வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகும் ஜீரகமும் ஒன்றும் பாதியமாக நான் இடித்து வச்சுருக்கேன் நுணுக்கி, அதையும் சேர்த்துக்கிறேன். நமக்கு வேறு ஒன்றும் உரப்புக்கு இல்லை, மிளகு ஜீரகம் வத்தலாம். இப்போ அதையும் கலந்து கொடுத்துக்கலாம். சாப்பிடுவாங்க, வைக்க சொல்லுவாங்க மட்டன் லிவர் வாங்கினா. இப்போ அது கூட கொஞ்சமாக நறுக்குன தேங்காய் நான் சேர்த்துக்கிறேன். அது கூட சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் கடித்து சாப்பிட்றதுக்கு. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம், அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்குனாலும் நமக்கு வேணுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க லிவரு, மட்டன் லிவர். ஸ்டவ்
வெந்திருக்குங்க, நல்லா மெதுவாக இருக்குது. வெந்து பார்த்திங்களா, நல்லா ஆறு விசில் நல்லா வந்திருக்கு பார்த்திங்களா. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உப்பு கறி சாறு வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய். இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் வெட்டி வச்சுருக்கு. சின்ன கருவேப்பிலை, வத்தல் போட்டுக்கலாம். உப்பு தேவைக்கு. இப்போ நம்ம கிண்டி விட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். வதங்கணும் போதுங்க. நம்ம வேக வச்ச மட்டனையும் ஊற்றிக்கலாம். அந்த தண்ணியோடய ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிறிய ஜீரகம் பொடிச்சதுங்க, ஃப்ரெஷ்ஷாக பொடிச்சது இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடிங்க, இதுவும் ஃப்ரெஷ்ஷாக இடித்தது தாங்க. இதை தான் கிடச்சி. ஏன்னா முதலே நம்ம சேர்க்கும்போது கொ கொதிச்சு வரும்போது நமக்கு குத்தல் எடுக்கும் மிளகு பொடியோட. அதனால் இறக்க போகும்போது நம்ம போட்டு ஒரு நிமிஷம் வச்சுட்டு நம்ம இறக்கிக்கலாங்க. அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம தேங்காய் கொத்தையும் போட்டுக்கிறலாம். போதுங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு.
முந்நூறு கிராம் சீரக சம்பா அரிசிக்கு நான் இரநூத்தம்பது கிராம் மட்டன் எடுத்திருக்கேன். இந்த மட்டன் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மட்டன் வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு, கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள். இப்போ ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு மட்டனை வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ மட்டன் வேக வச்சு நம்ம தண்ணி எடுத்தாச்சு. இப்போ பிரியாணிக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பிரியாணி இலை, ஜாதிப்பத்திரி, ரெண்டு ஸ்டார், ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கல்பாசி, வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. ஒரு மிளகாய். வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க வெங்காயத்தை. இது கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக மல் புதினா, கொஞ்சம் மல்லி இலை. இப்போ இதே ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கோங்க நல்லா. இது கூட நம்ம வேக வச்ச மட்டனையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, இது கூட ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்குங்க. அதெல்லாம் எல்லாம் இப்போ நம்ம முந்நூறு கிராம் அரிசி, சீரக சம்பா அரிசி எடுத்து ஊற இப்போ ரைஸுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ மட்டன் வேக வச்ச தண்ணி ஒரு கிளாஸ் எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்குங்க. அரை கிளாஸ் தண்ணி, ஒன்றுக்கு ஒன்றரை கணக்கு சேர்த்துக்கோங்க. இதை கலந்து விட்டுக்குங்க. அரிசி நம்ம கலந்து விட்டுக்கணுங்க. மூடி போட்டுட்டு சிம்மிலே வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டாலும் நம்ம அப்பப்போ இடையில நீங்கள் திறந்து கிண்டிக்கணுங்க. அப்போ தான் நமக்கு பிரியாணி குழையாமல் இருக்கும். ஓரளவுக்கு தண்ணி வற்றி இருக்குங்க. இப்போ நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ இந்த கல் தோசைக்கல் நான் சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த தோசைக்கல் மேலே நம்ம சாதத்தை வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம சிம் போட்டுக்கலாங்க. சிம்மிலேவும் தம் போட்டுக்கலாம். இது மாதிரி நம்ம எதனால் இடிகள் இருந்தால் வெயிட்டு நம்ம மேலே வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டுங்க. அதுக்கிடையில் நம்ம ஒரு தடவை பார்த்துக்கணுங்க. இப்போ நம்ம இடையிலே பார்த்துக்கலாங்க. பத்து நிமிஷம் சொன்னாங்க, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா பிரியாணி நமக்கு அடி பிடிச்சிடக்கூடாது. பார்த்திங்களா, ஓரளவுக்கு அழகாக அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம தம்மு கூட எடுத்துடலாங்க. இருந்தால் நமக்கு அடி பிடிச்சிடும். நல்லா குழையாமே உதிரி உதிரியாக நமக்கு வந்திருக்குங்க. பார்த்திங்களா, உங்களுக்கே தெரியும் பார்த்தாலே.
குழையவே இல்லைங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சுங்க. இப்போ நமக்கு மேலே வேணால் நெய் வேணால் நம்ம ஊற்றி கொடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. நல்லா இறக்க போகும்போது இந்த மாதிரி நீங்கள் நெய் விட்டுட்டு நீங்கள் பிரியாணி சாப்பிட்டீங்களாக்கும் உங்களுக்கு அந்த பிரியாணியுடைய டேஸ்ட்டே அருமையாக இருக்குங்க. குழையாமல் இன்றைக்கி நம்ம குக்கரில் மட்டன் பிரியாணி தான் பார்த்துருக்கோங்க. வீடியோ பிடிச்சி இப்போ பாத்திரம் சூடாயிருச்சு, எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு மிளகாய். இது ஒரு நிமிஷம் நம்ம வதக்கி விடலாம். இன்றைக்கி நம்ம மட்டன் மசாலா இன்ஸ்டண்ட்டாக நம்ம கடையில் வாங்கின மட்டன் மசாலா வச்சுட்டு தான் இன்றைக்கி நம்ம ஒரு கிரேவி மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ இது கூட ரெண்டு தக்காளி சின்ன தக்காளியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி வதங்குறதுக்கு தேவையான உப்பு சேர்த்து இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கட்டும், நம்ம மூடி போட்டு வதக்கிக்கலாம். அதுக்குள்ளே நமக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ரெண்டு மூணு பல் பூண்டு, இஞ்சி எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க தண்ணி ஊற்றி. இப்போ தக்காளி வதங்கிருச்சான்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துருக்கு. இதை லைட்டாக அப்படி கரண்டி விட்டுட்டு மசிச்சு விட்டுக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கால் கிலோ மட்டனுக்கு தேவையான மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. இதை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மசாலா எல்லாம் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணியோடய சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இப்போ நம்ம தேங்காய் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம மட்டன் வேகும்போது உப்பு போட்டு வேக விட்டுருக்கோம். இப்போ மசாலா எல்லாம் சேர்த்தனால உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நமக்கு மட்டன் கிரேவி, அருமையான மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.